4/10/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 10 லிட்டருக்கு குறைவில்லாமல் ஒரு வேலைக்கு கறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஹெவி சைஸில் வரக்கூடிய ரெண்டாம் மீத்து கிடாரிங்க, ரெட் சிந்தி கிடாரி. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ் கிடாரி கன்று, ஒரு மயில கிடாரி கன்றுங்க, ஒரு கிரு கிடாரிங்க, நல்லா ஒயிட் பேட்சில் வரக்கூடிய கிடாரிங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி வீடியோவில் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்குங்க மாடுகள் கன்றுகள் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பெரிதாகவும் தெரியுங்க, சின்னதாகவும் தெரியும். அதை வந்து நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. என்ன வயசு என்ன விவரங்கள் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லி விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். அதை தெரிஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. பெரிய பதிவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு கிர்கிடாரிங்க. வயது 11 மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வரையில் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் மழையிலே நனைஞ்சிட்டு வந்ததுங்க. கொஞ்சம் வந்து ஏற்கனவே வீடியோ எடுத்துருக்கிறோம். நல்ல வாய்க்கடிச்சு இருக்குது, எந்த தொந்தரவும் இல்லாத கிடாரிங்க. காலையில் நேரம் ரொம்ப நேரம் வண்டியில் ட்ராவல் பண்ணி வந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வயிறு நம்பாமல் இருக்கும். நல்ல வாய்க்கடிச்சுங்க. தீவனம் மாட்ட தீவனம் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு தெளிவாக எடுத்துக்குது. தொந்தரவு எதுவும் கிடையாதுங்க. சுழு சுத்தம் தெளிவாக இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. தாயும் நல்லா கறவைங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குது. தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. தாடியில் உங்களுக்கு அந்த உடம்புல அந்த ஒயிட் கலரில் பேட்ச்சு, அந்த கீர் மாடலுக்கு உண்டான அந்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% அந்த ஒரிஜினாலிட்டி காமிக்குங்க. கடாரி கைகால் ஊக்கம் மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். மற்றபடி கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க, குறைப்புழுது கிடையாது. நம்ம காங்கேய மாட்டுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் இருக்குமோ அதே மாதிரி தெளிவான சுழி சுத்தத்தோடு இருக்குது. நல்ல கண்ணாமொழி பெருவட்டுங்க. காது எல்லாமே தெளிவாக இருக்குது. வயது வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் ஆகுதுங்க. இந்த 11 மாதமான சுழி சுத்தமான நல்லா ஒயிட் பேட்சில் வரக்கூடிய கிர் கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம இடம் வந்து ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. நம்ம ஃபார்ம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்துலேருந்து வந்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரோட்டில் உங்களுக்கு ஒரு 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல 10வது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறையா இருக்கும். நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் ஒரு 6 மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வர மாதிரி வந்து பார்த்துக்கலாம். எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணுறவங்க, ஃபோனில் பார்த்து வாங்குறவங்க நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையும் அதே மாதிரி எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஒரு மாடு ஒரு கன்று தான் வாங்குறீங்கனாலும் அதை ஜாயிண்ட் வாடகையில் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்க வரைக்கும் நம்ம பொறுப்படுத்துக்கிறோமுங்க. அதாவது ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நிறையா வந்து இன்னுமே நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகையில் கொடுத்தாலும் போதுமான அடிப்படையில் நம்ம பண்ணி கொடுக்குறோமுங்க. அது எப்படி சாத்தியமாகும்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதுரை பகுதி அப்படின்னா நீங்கள் ஒன்று புக் பண்ணியிருக்கிறீங்கன்னா அதே பகுதிக்கு திண்டுக்கல்லுக்கோ இல்லை மதுரைக்கோ அருப்புக்கோட்டைக்கோ நம்ம தென் மாவட்டங்களுக்கு எது எது செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு ஒரு 3 அல்லது 4 கன்றுகள் 4 கால்நடைகள் வந்து கன்றுகளாக இருந்தால் 4 போடுவோங்க, மாடுகளாக இருந்தால் 2 போடுவோம்.
ஏற்றி அதில் என்ன வாடகை தொகை வருதோ எல்லாமே ஷேர் பண்ணி வாங்கிக்குவோங்க. அதுக்கு பேர் தான் ஜாயிண்ட் வாடகை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கம்மியாக பண்ணி கொடுக்க முடியுதுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல ஹை குவாலிட்டியான கன்றுங்க. மயில கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்று, குதிரை குட்டியாட்டு இருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரட்டத்தி முள் அமைப்பில், நெட்டு நீளத்தில், அருந்தாடையில், கைகால் ஊக்கத்துலேங்க செஞ்சு வச்ச சில மாதிரி இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல பின்மாடு ஏற்றம், ஒரு சோ குவாலிட்டியான மயில கன்று, கிடாரி கன்றுங்க. நிறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கருக்கா மயிலில் அழகு லட்சணத்தில் நல்ல பின்மாடு ஏற்றத்தோட நல்ல டெம்பரில் ரொம்ப சாதுவான குணத்தோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. வயது 11 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, சோ குவாலிட்டியான கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று. பார்க்குறதுக்கு அனைத்து லட்சணமும் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. குறைப்பொழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது. குழாம்புனாலும் கைகால் உங்களுக்கு இந்த மடிகாம்பு உடம்பே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தோல் சுத்தமான மாடுன்னு சொல்லலாமுங்க. 100ல் ஒரு 10 கன்றுக்கு தான் இந்த பிறப்பில் பிறக்குதுங்க. அதுக்கு உண்டான விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வளர்த்துறவங்க நல்லா பால் விட்டு கை தீவனம் வச்சு நல்ல முறையாக வளர்த்திருக்கிறாங்க. அந்த ப்ரீடு குவாலிட்டியை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே கொண்டு வந்துருக்குறாங்க. அவங்களுக்கு உண்டான விலை நம்ம கொடுத்தா வாங்கணும். அதுலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லாபத்துக்கு ஒரு விலையை சேர்த்து தான் போடணுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு விலை ஏச்சாதான் தெரியுங்க. 11 மாதமான கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம், மற்ற போக்குவரத்து எல்லாமே தெளிவாக இருக்குது. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. பெருமாட்டில் நல்ல ஹை குவாலிட்டியான நீளத்தில், உயரத்தில், லட்சணத்தில் நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று கிடாரி கன்று. குழாம்புனாலும் தெளிவாக இருக்கும், மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு நூல் கூட ஏற்றம் இறக்கம் இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு வந்து காலக்கண்ணாட்டவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. விற்பனை விலை 31,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. பொதுவாக இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாடுகளுக்கும் பிறந்துடாதுங்க. ரொம்ப பெருமாடுகள்னு சொல்லி கேட்குறீங்களே, அந்த ரொம்ப பெருமாடுகளுக்கு வந்து இந்த மாதிரி லட்சணமான கன்றுகள் கண்டிப்பாக பிறக்காது. ஒரு அளவு முக்கால் சைஸான மாடுகளுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணாக இருந்தாலும் கெடாரி கண்ணாக இருந்தாலும் நல்லா அச்சில் தெளிவான கண்ணாக பிறக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மயிலக்காலுக்கு இணை சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று. முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் ஒரே மாதிரியாக சவுனாக நெடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவயிறும் தொங்கல் இல்லாமல் நல்ல ஹை குவாலிட்டியான கன்று, காங்கேயம் கன்றுங்க. நல்ல டெம்பருங்க உடம்பு. அதே மாதிரி சாதுவான குணத்தில் 100% ரொம்ப சாதுவான குணம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குற கன்று வந்து மூணாவதாக பார்க்குற கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்க. இன்னும் பால் முடிகள் மாறி வரும்போது நல்ல கரு நேரத்துக்கு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நெகிழ்லையே கட்டி போட்டிருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் வெளுப்பிடிச்ச மாதிரி வந்துருங்க. கண்ணை பொறுத்தளவுக்குங்க நல்லா சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்லா ஜெட் பிளாக்காக வந்து சேர்ந்துடும். எப்போ வரும்னு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 மாதம் ஆகுங்க. இந்த பால் முடியெல்லாம் மறைஞ்சு களைஞ்சி வரும்போது தெளிவாக வந்துடுங்க. அதேமாதிரி வாரத்தில் ஒரு நாள் கழுவி விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த கழுத்தில் இருக்கிற கருப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து தெளிவாக உடம்பு முழுக்க வரும். ஆனால் இன்னும் 2 மாதம் ஆயிருமுங்க. பால் முடி மறந்து களைஞ்செல்லாம் வரும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்ல தெளிவான நல்லா ஜெட் பிளாக்காக வந்து சேர்ந்துருங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. காராம்பசு கன்று கிடாரி கன்று. கொம்பு தலையில் கண்ணாமூடியில் உங்களுக்கு கையால் ஊக்கத்துலைங்க உடம்புல குவாலிட்டியில் எல்லாமே தெளிவாக இருக்கும். குழாம்பு சுத்தம், மடிகாம்பு சுத்தம், காது உள்மடல் கருப்பு, காம்புகள் கருப்புங்க, நாக்கு கருப்புங்க. மற்றபடி எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. 8 to 9 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. காங்கேயம் கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 21,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. கன்று நல்லா டெம்பருங்க, சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி சாதுவாகவும் இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் எல்லா சுத்தமும் இருக்குங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. பார்த்துட்டு தெளிவுபடுத்தி நேரில் வந்து முடிவு பண்ணாலும் சரி, நேரில் வர முடியாமல் ஃபோன் மூலிமா புக் பண்ணாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் தெளிவாக கொண்டு வந்து கொடுத்துடலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெட் சிந்தி காங்கேயம் கிராஸ் மாடு அப்படின்ட்டு நேற்று நம்ம விற்பனை பதிவு போட்டிருந்தோம். அந்த மாடு வந்து கண்ணும் போட்டுருச்சு. நாளைக்கு முடிஞ்சளவு கறந்து காமிச்சு வீடியோ போடுறோன்னு போட்டிருந்தோங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி கிராஸ் கன்று, காளை கன்றுங்க. நேற்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் கிட்டத்தட்ட ஒரு 4.5 லிட்டர் பாலாட்டு கறந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலையில் வந்து வேற ஒரு பார்ட்டி வந்து மாடை எடுத்துக்கிறேன்னு சொல்லி ஈரோடு சேர்ந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வீடியோ எடுத்திருந்தோம். அந்த வீடியோவை அப்லோடு பண்ணிக்கிறோமுங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்லோடு பண்ணிக்கிறோம்னா நம்ம சொன்ன மாதிரி கறவைக்கு மாடு எப்படி நிற்கிது, கால் அணைச்சி நிற்கிதா, கால் அணைக்காமல் நிற்கிதா அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லிடணும், காமிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவும் போட்டிருக்கிறோங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டை சேர்ந்த 60 ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருந்தோம். ஈரோட்டை சேர்ந்த நண்பர் எடுத்துட்டாங்க. ஒரு சிறிய அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கல. சொன்ன 60 ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருந்தோம். ஒரு 2-3 ரூபா 4 ரூபாய்க்குள்ளே அனுசரித்து கொடுத்துட்டோங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஈரோடு போயிருச்சு. கறவைக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. நல்ல மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா இது கூட சேர்ந்த இன்னொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏதோ வாங்கியிருக்கிறோமுங்க. அது நல்ல கறவை தட்டில் இருக்கும். அந்த வீடியோவையும் பாருங்கள். நம்ம சொன்னோம்னா சொன்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ பதிவு தெளிவாக நம்ம போடுறோமுங்க. இதுக்கு அடுத்த வரக்கூடிய மாதிரியும் பாருங்கள். ஒரிஜினல் ஒரு 16-17 லிட்டர் கறவை வந்து தெளிவாக வரும். வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6ஆம் பல் முடிஞ்சு 8ஆம் பல் கடப்பல் சேர்ந்துட்டு இருக்கக்கூடிய கிடாரிங்க. மடிகம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். மாடு வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் சினை வந்து உறுதி. சினை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா நம்பின சினைக்கு வந்துருச்சு. மாடு வந்து கன்று போடுறதுக்கு இன்னொரு 4 நாள் அல்லது ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுருமுங்க. போன தலைச்சி நேரத்துலேயே வந்து மாட்டுக்காரங்க சொன்னது, அவங்க சொன்ன கறவையெல்லாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தலைச்சி நேரத்துலேயே அவங்களும் சொன்னாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துல இருந்துகிட்டு இருந்த மாடு நம்மளுக்கு என்ன கறவை கறந்தது அப்படிங்கிறது தெரியுங்க. 9ம் 10ம் சாதாரணமாக கறந்த மாடுங்குது. சரி, விலையில் முன்ன பின்ன எச்சோ கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறக்காக வந்து இந்த மாடு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நல்ல கல்கண்டு மாதிரி எங்கேயுமே ஒரு நூல் கூட எலும்பு தெரியாமல் நல்ல மடி சுத்தத்தோட இன்னொரு 4-5 நாளில் கன்று போடக்கூடிய நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி மாடு, ரெட் சிந்திங்க. சுத்தமான ரத்த செவலையில் வரக்கூடிய மாடு. பல் வந்து 6ஆம் பல் முடிஞ்சு 8ஆம் பல் கடைமுளைப்பாயிருச்சுங்க. ஈத்து போடுற கன்று 2வது கன்றுங்க. இந்த மாடு நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம். நம்ம ஃபார்முக்கு வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரமாக வந்திங்கன்னா கொண்டு வந்துடுவோம். நாளைக்கு மாடு எப்படி தீவனம் எடுக்குது, எந்த குணகுணம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தெளிவான விற்பனை பதிவு நாளைக்கு போடுறோமுங்க. நன்றி, வணக்கம்.